தமிழகத்தில் அடுத்தடுத்து ஊழல் புகார்கள் வெளிவந்து அதிர்ச்சியை கிளப்பி வருகிறது. எங்கு பார்த்தாலும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. எப்போடா இந்த திமுக ஆட்சி முடிவுக்கு வரும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். இந்த நிலையில் சதுப்பு நிலத்திலோ அல்லது அதன் எல்லையிலிருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளாகவோ எந்த விதமான கட்டுமானமும் மேற்கொள்ள அனுமதி அளிக்க கூடாது என்று தென் மாநிலங்களுக்கான தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராம்சர் அங்கீகாரம் பெற்ற சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு வழங்கப்பட்டிருக்கும் அனுமதி தமிழக அரசியலையே புரட்டி போட்டிருக்கிறது. இந்த முறைகேட்டை அறப்போர் இயக்கம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கும் நிலையில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டடம் கட்டுவதற்கு வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் என்று பல்வேறு அரசு துறைகளும் எப்படி அனுமதி வழங்கின என்கின்ற கேள்வியை பலருமே எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவுக்கு புகார் அனுப்பி இந்த விவகாரத்தை விசாரிக்கவும் கோரியிருக்கிறது தமிழக பாஜக. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்தான் தலைநகரில் இருக்கும் ஒரே ஒரு ஈரநில பகுதி. தலைநகரின் வெள்ளத்தையும் அதுதான் தாங்குகிறது, நிலத்தடி நீரையும் அதுதான் உயர்த்துகிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மீட்டெடுப்பேன் என்று முழங்கும் முதல்வர் ஸ்டாலின் இந்த கட்டுமான அனுமதி முறைகேடுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? CMDA circulation notice கையெழுத்து போட்ட அமைச்சர் sekarbabu பதில் சொல்வாரா? அல்லது மாநில ஈரநில ஆணையத்துக்கு தலைவராக இருந்த அன்றைய வனத்துறை அமைச்சர் ponmudi பதில் சொல்வாரா? சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்த சுற்றுச்சூழல் துறையின் அமைச்சர் ThangamThennarasu தான் பதில் சொல்வாரா? கடந்த ஜனவரி 2024 நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது tamilnadu அரசுடன் 3400 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான 2 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறது பிரிகேட் நிறுவனம். இந்த முதலீடுகள் மூலமாக அடுத்த 4 ஆண்டுகளில் சுமார் 25,000 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்ற தகவல்களும் வெளியாகின. அவர்கள் சொன்ன முதலீடுகளில் ஒன்றுதான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் திட்டம். இது எப்படி முதலீடாகும்? ஒவ்வொரு குடியிருப்பையும் 2 கோடி ரூபாய் வரையில் விலை வைத்து விற்பனை செய்பவர்கள் அதற்கான முன்பணத்தை வைத்துத்தான் கட்டுமான பணியையே செய்து வருகிறார்கள். அவர்களுடைய சொந்த பணத்தில் முதலீடு செய்து தமிழகத்தின் தொழில் வளத்தையோ உள்கட்டமைப்பையோ செழுமையாக்கவில்லை. கட்டடம் கட்டும் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதை எப்படி தமிழகத்துக்கான நிரந்தர வேலைவாய்ப்பாக கருத முடியும்? கட்டடம் கட்டி முடிந்த பிறகு அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்னவாகும்? மொத்தத்தில் இந்த 2000 கோடி ரூபாய் முதலீடு என்பதே மோசடி முதலீடாகத்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் தொழில்துறை அமைச்சரான TRB ராஜா பதில் சொல்வாரா?
IAS அதிகாரிகள் சிலர் இந்த விவகாரத்தை தீவிரமாகவே பார்க்கிறது மத்திய அரசு. ராம்சர் உடன்படிக்கையின் கீழ் கொண்டு வரப்படும் சுற்றுச்சூழல் நொய்மை பகுதிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் தற்சமயம் 20 ஈரநில பகுதிகள் ராம்சர் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றன. சரியான திட்டமிடல் இல்லாததால் மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டிய சுமார் 44 கோடி ரூபாய் நிதி உதவியையும் பெற முடியவில்லை. இந்த சூழலில்தான் இப்படி ஒரு சர்ச்சை வெடித்து கிளப்பி இருக்கிறது. இந்த விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் பலரின் பெயர்களும் அடிபடுகின்றன. பல அதிகாரிகளும் பதில் சொல்லும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். பிரிகேட் நிறுவனத்துக்கு கட்டிட அனுமதி அளிக்கப்பட்ட விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் ஆளும் தரப்பில் பல தலைகளுக்கும் சிக்கல் உருவாகும். அதற்கான சட்டப்பூர்வ வேலைகள் டெல்லியில் தொடங்கிவிட்டன. அதன் முன்னோட்டமாகத்தான் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என தமிழக பாஜக மத்திய சுற்றுச்சூழல் துறைக்கு புகார் அனுப்பியிருக்கிறதாம்.